பிறை 9 அரஃபாவுடைய நாள். பிறை 9 அன்று சுபுஹ் தொழுகைக்கு பிறகு சூரியன் நன்கு உதித்த பிறகு அரஃபாவை நோக்கி புறப்பட வேண்டும். புறப்பட்டதிலிருந்து அரஃபாவில் கூடாரத்தை அடையும் வரை தல்பியா மற்றும் தக்பீர் உரக்க கூற வேண்டும். தக்பீரை இப்படி சொல்லுங்க: அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த். அரஃபாவில் எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம். முடிந்தால் பகல் வெயில் சாயும் வரை நமிரா என்னும் பகுதியில் தங்குவது சிறப்பு. சூரியன் மறையும் வரை அரஃபாவில் தங்கியிருக்க வேண்டும். லுஹர் மற்றும் அசர் தொழுகைகளை லுஹர் தொழுகையின் நேரத்தில் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழ வேண்டும். முடிந்த அளவு நமிரா பள்ளிவாசலில் நடைபெறும் ஜமாத்துடன் இந்த இரண்டு தொழுகைகளை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தங்கியிருக்கின்ற கூடாரத்தில் ஜமாத்தாக நிறைவேற்றுதல் வேண்டும். ஜமாத் தவறிவிட்டால் தனியாக தொழுக வேண்டும். அதான் கூற வேண்டும். பிறகு இக்காமா கூறி லுஹரை 2 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். பிறகு இக்காமா கூறி அசரை 2 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அல்லாஹ்விடம் துவாக்களை அதிகமாக கேட்க வேண்டும். இந்த திக்ரை அதிகமாக ஓதுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பிறகு மாலை ஆக ஆக இரு கரம் ஏந்தி கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விடத்தில் மனம் உருகி துவா கேட்பதில் ஈடுபட வேண்டும். ஹஜ்ஜில் இருப்பவர்கள் அரஃபாவில் தங்கும் அன்று நோன்பு நோற்கக்கூடாது.